வழுக்கும் அதிமுக கூட்டணி, இந்த அதிமுக தலைமையிலான கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த அளவு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிற விதமா இருக்கும்?
எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஆரம்பிச்சு இன்று வரை பாத்தீங்க அப்படின்னா அதே வலிமையோட இப்பவும் ஒரு கூட்டணி அமைக்க முடியுது அதிமுகன்றது வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஏறக்குறைய மோடி அவர்கள் வரும்பொழுது மதுராந்தகத்துல மோடி, மோடிக்கு ரைட் சைட்ல ஏறக்குறைய எடப்பாடியார் அவர்கள், லெஃப்ட் சைட்ல ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள், எடப்பாடியாருக்கு அருகில் உட்கார போற யாருன்னா டிடிவி தினகரன் அவர்கள் தான். இன்னும் என்ன அதே மேடையில மேயர் பிரேமலதா விஜயகாந்த் உட்காந்துட்டாங்கன்னா
நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்க நாற்பத்தி ஒரு சதவீத வாக்கை வந்து உறுதி பண்ணியிருக்கு அதிமுகவுடைய கூட்டணி அப்படின்னு. இப்ப இந்த நாற்பத்தி ஒரு சதவீத வாக்கை நீங்க எதன் அடிப்படையில சொன்னீங்க?
திமுக கொண்டு போற அளவுக்கு திமுக அந்த ஒன்றரை வருஷத்துல என்ன பண்ணுச்சு? திமுக நாளுக்கு நாள் வெட்டி கொன்னுட்டு இருக்கானுங்க. கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா நேற்று ரோட்ல ஒருத்தனை போட்டு வெட்டுறாங்க. ஒரு கிக் ஒர்க்கர், ஒரு சாதாரண டெலிவரி பாய ரெண்டு பேர் போட்டு வெட்டிட்டு இருக்காங்க. இங்கு சட்ட ஒழுங்குனால் மக்கள் காப்பாற்றப்படவில்லை, மக்கள் சட்ட ஒழுங்கு காப்பாற்றுற அளவுக்கு போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் திமுக மெல்ல மெல்ல சாகுன்ற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அதனால வந்து அதிமுகவுடைய ஓட் பேங்க் கூட வாய்ப்பு இருக்க, குறைய வாய்ப்பே இல்லை.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வழுக்கும் அதிமுக கூட்டணி, இந்த அதிமுக தலைமையிலான கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த அளவு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிற விதமா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
ஸோ ஏறக்குறைய மேம் இது வந்து இந்த கூட்டணியை பார்க்கும் பொழுது அதிமுக வெற்றி பெற்றதாக தான் எனக்கு தெரிகிறது. ஒரு நாற்பத்தி ஒரு சதவீதம் வந்து ஆல்ரெடி அதிமுகவிடம் இப்போவே இருக்கு. இப்போ திமுக தான் அடுத்து என்ன பண்ண போகுது? காங்கிரஸை தக்க வைத்துக் கொள்ள போகிறதா, இல்லை காங்கிரஸை வந்து விஜய்க்கோ இல்லை வேற யாருக்கோ பறிகொடுக்க போகிறதா என்றதெல்லாம் இனிமேதான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா திமுக ஒரு காலத்தில், அதாவது நான் சொல்றது இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி, ஒரு வருடத்துக்கு முன்னாடி, ஏன் ஆறு மாதம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட இவங்க ஊடக விவாதங்கள், அதாவது திமுகவை சார்ந்த ஊடக விவாதங்கள்லாம் ஐயோ அதிமுக இப்படி இருக்கே, ஐயோ அதிமுக அழிஞ்சிருமே, அது அதிமுக வலுவே இல்லாமல் இருக்கே, அதிமுக வந்து எல்லாரும் வெளியில போகிறாங்க, விஜய் கட்சிக்கு போகிறாங்க, சீமான் கட்சிக்கு போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்கன்னு என்னென்னலாமோ கிளப்பி விட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்று ஏறக்குறைய தமிழகத்தினோட அனைத்து மீடியாக்கள், ஏன் சொல்லப்போனால் நேஷனல் மீடியாவே உங்களை போன்ற யூடியூப் சேனல்ஸும் உங்களை போன்ற ஜேர்னலிஸ்டும் சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, அதிமுக மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கிவிட்டது, வலு வலிமையான ஒரு கூட்டணியை உருவாக்கிவிட்டது. இந்த அளவுக்கு வலிமை பெறும் அதிமுக ஏறக்குறைய, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஆரம்பிச்சு இன்று வரை பார்த்தீங்க அப்படின்னா அதே வலிமையோட இப்பவும் ஒரு கூட்டணி அமைக்க முடியுது அதிமுகன்றது வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது. இப்போ டிடிவி வரமாட்டாருன்னு சொல்றாங்க, டிடிவி வந்துட்டாரு, பங்காளி சண்டை வந்து நமக்குள்ளதான். ஆனா இன்னைக்கு வந்து திமுகவை இங்க என்னன்னா காமன் எதிரி எப்பவுமே எல்லாருக்கும் திமுக தான், மக்கள் உட்பட. திமுகவை ஐந்து வருடங்கள் தெரியாத்தனமா உள்ள விட்டுட்டு மக்கள் விதி விழி பிதுங்கி நின்னதுதான் வந்து வரலாறு. அதனால வந்து அந்த திமுக வந்து அப்புறப்படுத்தணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் அவங்க வந்து ஊழல் பண்ணுவாங்க, எல்லா இடத்துலையும் எவனையும் வளர விட மாட்டாங்க, அவங்க மட்டும் தான் வளரணும்னு நினைப்பாங்க, அடுத்தவனை வந்து ஏதாவது ஒரு வகையில துன்புறுத்துவாங்க. ஸோ ஒருத்தன் கூட டிஎம்கேவுக்கு வந்து ஆதரவா இருக்க மாட்டான். டிஎம்கே உன்னுடைய மனநிலை ஒருத்தன்ட்டு இருக்காது. டிஎம்கே மறுபடியும் இருக்கணும் ரீட்டைன் ஆனு எவனுமே நினைக்க மாட்டான். யாரு இந்த திராவிட கோட்பாடுகள் கொண்ட திராவிட கழகங்கள்ல வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்கள தவிர அவங்களுக்கு பிழைப்புன்றதுனால அந்த ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்க ஒழிய மற்றபடி திமுக அதனால வந்து ஒரு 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 கூட்டணி அமையணும், அமைஞ்சே ஆகணும் திமுக அப்படிங்கும் பொழுது எல்லாருக்கும் தோ தோணுது. அப்ப அண்ணா திமுக தான் ஒரே மாற்று, எடப்பாடி தான் ஒரே மாற்று. அதனால டிடிவி வந்து பங்காளி சண்டை எங்களுக்கு தனியா, ஆனா அம்மாவுடைய ஆட்சியை மறுபடியும் கொண்டு வர வைக்கணும் அப்படின்னா நம்ம ஜெயிக்க வைக்கணும். அவரையும் வந்தவரையும் வந்து மனதார வாழ்த்தி வரவேற்றார் எடப்பாடியார் அவர்கள். நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம், நன்றி, வாழ்த்துக்கள், எல்லாருமா சேர்ந்து கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி ஜெயிப்போன்றாரு. அதற்கும் நன்றி தெரிவிக்கிறார். ஆக நாளைக்கு ஏறக்குறைய மோடி அவர்கள் வரும் பொழுது மதுராந்தகத்துல மோடி, மோடிக்கு ரைட் சைடில் ஏறக்குறைய எடப்பாடியார் அவர்கள், லெஃப்ட் சைடில் ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள், எடப்பாடியாருக்கு அருகில் உட்கார போற யாருன்னா டிடிவி தினகரன் அவர்கள் தான். இன்னும் என்ன, நாளைக்கு அதே மேடையில அங்க அம்மையார் பிரேமலதா விஜயகாந்த் உட்காந்துட்டாங்கன்னா இன்னும் இன்னும் சிறப்பா இருக்கும். அவங்க மட்டும் தான் அப்படியே கொஞ்சமா தாக்காட்டிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து ஏதோ ஒரு வகையில இது புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா சாகுற வரைக்கும் விஜயகாந்த் அவர்கள் வந்து திமுகவை மனதார முழு மனதார எதிர்த்தவர், சரிங்களா? அவருடைய நினைவு இருக்கும் பொழுதும் சரி, நினைவு இழந்த இழந்த பிறகு வந்து செய்கையில காமிச்சு அவர் வெறுத்தார். அப்ப அப்படிப்பட்டவங்க வந்து திமுக பக்கத்துல போவாங்கன்னா போக மாட்டாங்க. எனக்கு தெரிய வேற விஜய் வீட்டுல போயிட்டு விஜயகாந்தினுடைய மொத்த தொண்டர்களையும் வந்து அடகு வைப்பாங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த ஒரு ஒரு மோசமான ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா இது ஏதோ ஒரு இந்த நடிகர்கள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆரம்பிச்சு வச்சிருக்க மாதிரி இருக்கும். அது அவ்வளவு எடுக்காது அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அதனால வந்து அவங்களுக்கும் தெரியும் அதிமுகவோட பலம் தெரியும், இன்றைய அதிமுக கூட்டணியோட பலம் அதை விட நல்லா தெரியும். அதனால அது போக ஒன்று ஒன்றும் இல்லை. டு பி அதாவது மோடி அவர்கள் நாளைக்கு காலையில் சென்னை வந்த வந்ததுக்கு அப்புறம் கூட பிரேமலதா அவர்களை அழைத்தாருன்னா வந்துருவாங்க, அவ்வளவுதான். சும்மா ஒரு ஃபோன் கால் போதும். ஸோ அதெல்லாம் ஈஸியாக பண்ண பண்ணிட முடியும். இன்னைக்கே பியூஷ் கோயல் அவர்கள் இங்கே வந்திருக்காரு இல்லையா, அவர் வந்து ஏறக்குறைய பிரேமலதா அவர்களை பே அவரிடம் பேசுவதாக அப்படின்னா போய் சந்திப்பதாக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதெல்லாம் நடந்துச்சுன்னா தேமுதிக வந்துருச்சுன்னா அந்த ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் நீங்க பர்சன்டேஜ் வந்து வா வாக்கு சதவீதம்ன்றது ஒண்ணு இருக்கு மேம். இன்னொன்னு வேலை பார்க்கறதுக்கு ஆளுங்கன்னு இருக்காங்க இல்லையா, வேலை பார்க்கறதுக்கு வேலை தெரிஞ்ச ஆளுங்கன்னு இருக்காங்க இல்லையா, அது வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ஏறக்குறைய தேமுதிக இருக்கு. அதுவும் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா நாளைக்கு ஏறக்குறைய அது போக அன்னை ஒரு ஒரு ஐந்து சிறு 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 கட்சிகள் ஐஜேகே ஒவ்வொன்றா உள்ள வந்துருச்சு. ஐஜேகேல இருந்து ஆரம்பிச்சு தமிழக இந்திய தமிழக முஸ்லீம் லீக்ல இருந்து எல்லாமே உள்ள வந்துருச்சு. ஸோ அப்படிங்கும் பொழுது அதிமுக இப்ப சர்வ வல்லமை பொருந்திய ஒரே கூட்டணி, முதல் கூட்டணியாக தமிழ்நாட்டில் இருக்கு.
கண்டிப்பா சார், நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்க நாற்பத்தி ஒரு சதவீத வாக்கை வந்து உறுதி பண்ணியிருக்கு அதிமுகவுடைய கூட்டணி அப்படின்னு. இப்ப இந்த நாற்பத்தி ஒரு சதவீத வாக்கை நீங்க எதன் அடிப்படையில சொன்னீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல மக்கள் முதல்ல இருந்து தான் ஓட்டு போட போறாங்க. அதாவது இதற்கு முன்பு இருந்த அவங்க வாக்கு சதவீதத்திற்கு அப்புறத்துல இருந்து அது கால்குலேட் ஆகாது இல்லையா, முதல்ல இருந்து தான் கால்குலேட் ஆகும். அப்படின்றப்போ நாற்பத்தி ஒரு சதவீதம் அப்படின்னு நீங்க எதன் அடிப்படையில சொல்றீங்க
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஓட் பேங்க் மேம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த கட்சிகள் வந்து இவ்வளவு
சார்? அந்த ஓட் பேங்க் வந்து அதிமுகவுக்கு தான் நிலையா இருக்கும் அப்படின்றதுல என்ன ஒரு
கண்டிப்பா மேம். ஏன்னா இங்க அதிமுகவுக்காக குறிப்பாக திமுக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கக்கூடிய அதிமுக அதிமுகவுக்கு இன்னைக்கு கிழமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து இருபது சதவீதம் வந்து அதிமுகல ஓட்டு இருக்கு. அது குறைஞ்சதே கிடையாது. அதிமுகவுக்கு மட்டும்தான் அது சாத்தியம். அது குறைஞ்சதே கிடையாது. அது அதிமுக ஓட் பேங்க், ஓட்டர்ஸ் வேற, ஓட் பேங்க் வேற. நீங்க இந்த ஓட் பேங்க்ன்றதை சிதைக்கவே முடியாது, சிதைக்கவே முடியாது. அது அங்க அது அங்கதான் அப்படின்ற மாதிரி. அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா இருபது சதவீதம் இருக்கு. அது போக அண்ணாமலையினுடைய கூட்டணியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்டிஏ கூட்டணி ஆஹ் அதிமுக வெளியில வந்துருச்சு. என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில வந்து அதிமுகவும் தேமுதிகவும் வந்து தனியா சந்திச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல். அப்ப ஏறக்குறைய அண்ணாமலை அவர்கள் தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்டிஏ கூட்டணின்னு அப்ப அமமுக, ஓபிஎஸ் அவர்கள் எல்லாருமே உள்ள இருந்தாங்க. அப்ப அந்த கூட்டணி பாத்தீங்க அப்படின்னா அந்த ப்ராப்பரான கூட்டணியில பன்னெண்டு சதவீதம் பாஜகவினுடைய ஓட்டு. அந்த கூட்டணியினுடைய மொத்த சதவீதம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம். ஸோ இது அதிமுக ஒரு இருபது சதவீதம், இங்க ஒரு பதினெட்டு சதவீதம், ஏற்கனவே முப்பத்தெட்டு சதவீதம் ஆயிடுச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் ஓ அதாவது ஓட் பேங்கினுடைய சதவீதத்தை வச்சு பார்க்கும் பொழுது இப்போ ஆல்ரெடி இன் ஹேண்ட் நாற்பத்தொன்னு. நான் என்ன சொல்றேன்னா அது குறையும் கூடும், okay, of course plus or minus two த்ரீன்னு வச்சுக்கோங்க. பட் ஆனா நம்பர்ஸ் நம்ம இப்போ வந்து எதை வச்சு காட்டலாம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வச்சு காட்டலாம். அதை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா நாற்பத்தொன்னு நம்மகிட்ட இப்ப இருக்கு.
சார், நாற்பத்தி ஒண்ணு இருக்குன்னு நீங்க சொல்றது ஓகே, அதை நான் வந்து நீங்க சொல்றது அது வந்து கூடலாம் குறையலாம் அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மேம் இருக்கு மேம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப தானே, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தானே.
ம் ம் ம்
அப்ப அப்ப போட்டிருக்காங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இன்னும் கீழே தானே போயிருக்கு திமுகவினுடைய ஆட்சி.
சார், மக்கள் வந்து அதாவது அதிமுக திமுக அப்படின்ற மிகப்பெரிய இரண்டு கட்சிகள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு அப்புறத்துல இருந்து இப்ப வரைக்குமே ஆட்சி அதிகாரத்துல இருக்கு. இப்ப எத்தனையோ கட்சிகள் வந்து மக்கள் மத்தியில அவர்களுடைய விஷயம், அவங்க செஞ்ச விஷயங்கள்லாம் முன்னிறுத்தி சொல்லிட்டு மக்களுடைய அதிகப்படியான ஆதரவை வந்து பெற்றுட்டு இருக்காங்க. அப்படின்றப்போ அதை மீறி எப்படி அதிமுகவுக்கு நீங்க நாற்பத்தி ஒரு சதவீதம் உறுதியா இருக்குன்னு சொல்ல முடியும்?
இருந்திருக்கலாம, போட்டிருக்காங்கல்ல மாமா, அவங்க போட்டிருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு, முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு எட்டரை சதவீதம் பேர், எட்டரை சதவீதம் ஓட்டு அவங்கள்ட்ட இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. டிவிக்கு என்ன பண்ணுது? டிவிக்கே நாம் தமிழர் கட்சியிலிருந்து அந்த எட்டரை சதவீதம் எட்டரை சதவீதம் நான் அப்படியே இந்த தடவை கிளைம் பண்ணிடுவேன் அப்படிங்குது. அதிமுக இருந்து யாரு கிளைம் பண்ண போறான்றதே இங்க இல்ல இல்ல. அதிமுக இருந்து கிளைம் பண்றதுக்கு அதிமுகவுடைய ஓட்டர்ஸ் வந்து இன்னொருத்தர் பக்கம் திரும்புறதுக்கு இங்க யார் இருக்கான்ற ஒரு கேள்வி வருது இல்ல. நாம் தமிழர் வந்து தமிழ் பேசியது, தமிழ் தமிழ் தேசியம் பேசியது, இங்க தா தாவேகான்னு சொல்லி அதுவும் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி வருது, ரைட்டுங்களா? அண்ணன் தம்பின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டாங்க. இப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டி. நீங்க எங்க எந்த விவாதம் எடுத்துக்கோங்க, ஒரு சைட்ல இடும்பாவனம் கார்த்தி பேசிக்கிட்டு இருக்காரு, இன்னொரு சைடுல லைலா மணி பேசிக்கிட்டு இருக்காரு, ஒரு சைடுல சாட்டை துரைமுருகன் பேசிக்கிட்டு இருக்காரு, இன்னொரு சைடுல தம்பி தம்பி ரமேஷ் பேசிக்கிட்டு இருக்காரு. இவங்களுக்குள்ளதான் அடிச்சுட்டு இன்னைக்கு விவாதமே அதை வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக அவங்க அவங்களுக்குள்ள ஓட்டு சேர்த்து மாறிக்கிறாங்க. அதிமுகவினுடைய ஓட்டை கிளைம் பண்ணி திமுக கொண்டு போற அளவுக்கு திமுக அந்த ஒன்றரை வருஷத்துல என்ன பண்ணுச்சு? திமுக நாளுக்கு நாள் வெட்டி கொன்னுட்டு இருக்கானுங்க. கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா நேற்று ரோட்ல ஒருத்தனை போட்டு வெட்டுறாங்க. ஒரு கிக் ஒர்க்கர், ஒரு சாதாரண டெலிவரி பாயை ரெண்டு பேர் போட்டு வெட்டிட்டு இருக்காங்க. மக்கள் போய் சட்ட ஒழுங்கை பாதுகாப்பு பாதுகாக்கிற நிலைமையில இருக்கு. மக்கள் ஓடி போய் எதையோ தூக்கி எறிகிறான், அந்த ரெண்டு பேரும் கஞ்சா போதையில வெட்டி கொண்டு போட்டு ஓடுறானு.
மக்கள் அவனை காப்பாற்றி நல்ல வேளை அவன் ஏதோ கொஞ்சம் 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 உயிர் இருந்தனால தப்பிக்கிறான். கோயம்புத்தூர் கணபதியில இப்படிதான் ஒருத்தனை போட்டு நாலஞ்சு பேர் வெட்டுறானுங்க, அதுவும் மக்கள் போய் காப்பாத்துறாங்க. இங்கு சட்ட ஒழுங்குனால் மக்கள் காப்பாற்றப்படவில்லை, மக்கள் சட்ட ஒழுங்கு காப்பாற்றுற அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு அதாவது நடக்கு நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் சரி, ஒவ்வொரு கேள்விகளும் அதற்கான திமுகவினுடைய பதில்களும் அமைச்சரோட மெத்தன போக்கும், அது இல்லாம தாந்தோன்றித்தனமான பேச்சுகளும், மக்களை சட்டையே பண்ணாத மாதிரி ரொம்ப கேவலப்படுத்துற மாதிரி ஒரு பஸ் கொடுக்குறாங்க. இப்ப அதிமுகவோட வாக்குறுதியில மிக முக்கிய வாக்குறுதி வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பஸ் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. பஸ்ஸை பெண்களுக்கு கொடுத்துட்டு என்ன கேள்வி கேட்டானு தெரியுமா ஒரு அமைச்சரும்? ஓ சில நேரம் வந்தீங்க, நாங்க தானே கொடுத்தோம், நாங்க நீங்க அப்படி அதை வச்சு தானே வந்தீங்க, காசு இல்லையா, காசு நாங்க திமுக தானே கொடுக்குது, திமுக ஓட்டெல்லாம் போடுங்க, அவ்வளவு கேவலமா இதெல்லாம் மக்கள் பாக்குறாங்கல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் திமுக மெல்ல மெல்ல சாகுன்ற ரேஞ்சுக்கெல்லாம் வந்துருச்சு. அதனால வந்து இங்க அதிமுகவுடைய ஓட் பேங்க் கூட வாய்ப்பு இருக்க குறைய குறைய வாய்ப்பே இல்லை. அவங்க வெளியில போய் ஓட்டு போறதுக்குன்னு அதிமுகவுக்குன்னு மாற்றா ஒருத்தனும் வரல. நீங்க விஜய் புதுசா வந்திருக்காரு அவருக்கு போடுவாருன்னா அதிமுக காரனுக்கு விஜய்க்கு என்ன சம்பந்தம்? அவன் அவன் விஜய் ஏன் பார்க்க போறான்? விஜயை பார்த்து விஜய்கிட்ட என்ன இருக்குன்னு கவர போறான்? விஜய் எம்ஜிஆர் தான் கட்டுறாரு, அதைத்தானே நாங்க எழுபத்தி ஏழு காமிச்சிட்டு இருக்கோம். எங்க தலைவரே எம்ஜிஆர் தானே, நாங்க எதுக்கு விஜய்கிட்ட போக போறோம்? இல்ல சீமான் நாங்க எதுக்கு போக போறோம்? ஒண்ணுமே கிடையாது சீமான்ட்ட. சீமான அங்கீகாரம் கொடுத்து வளர்த்து விட்டது யாரு? ஜெயலலிதா அவர்கள். சீமான்ற டைரக்டர் சீமான்னு ஜெயலலிதா அவர்கள் ஒருத்தர் பேசணும்னா சீமான்னு ஒருத்தர் அரசியல் இருக்கானே அவனுக்கும் தெரியாது. இளையமலதான் ஈழமரம்னா அவர் சொல்லலைன்னா அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காருன்னே அவனுக்கும் தெரியாது. அப்ப அதெல்லாம் அவங்க எல்லாம் வளர்த்து விட்டதை நாங்க நாங்க எதுக்கு அவங்ககிட்ட போய் நிக்கணும்? இன்னைக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, ஒண்ணும் இல்லை மேம். இன்னைக்கு அதாவது ஒரு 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 பத்து பேரை ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ஒரு டென் மெம்பர்ஸை நம்ம அதிமுக இருந்து வெளியில அனுப்பணும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு வெளியில அனுப்பணும் அப்படின்னா ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள், ஐயா வைத்தியலிங்கம் அவர்கள், குன்னம் ராஜேந்திரன் அவர்கள், மருது அழகுராஜா அவர்கள், அன்வர் ராஜா அவர்கள், வரிசையாக ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. வெளியில போனவங்க எல்லாம் ஓபிஎஸ்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா டிஎம்கேக்கு போயிட்டான். இதுதான் உண்மை. இது உங்களை போன்ற ஜேர்னலிஸ்ட்க்கு நமக்கும் தெரியும். இது மக்களுக்கு அதிமுக இருந்து எல்லாரும் திமுக போறாங்க. திமுக எப்படி அதிமுக இருந்து எவன் பிடிக்கல?
அது தாய் கழகம் அப்படின்னு அதற்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்களே சார் திமுக.
அதுதான் நம்ம தாய் கழகம் அதிமுக. நீ முதல்ல தாய் கழகத்திலிருந்து வெளியில ஒண்ணு அனுப்பியாச்சு, செங்கோட்டையன் அவர்களை வெளியில அனுப்பிட்டோம்.
இல்ல தாய் கழகம்னு திமுக சொல்றாரே வைத்தியலிங்கம் அவர்கள்.
அதுதான் சொல்றேன். அதாவது திமுக இருந்து வர்றதுனால அவரு இன்னைக்கு அது திமுக தாய் கழகம் சொல்றாரு, தவறு கிடையாது மேம். என்னன்னா அதிமுகவிலிருந்து யாரும் இங்கு செல்லவில்லைன்னு நான் சொல்றேன். என்ன சொல்றேன்னா அதிமுகவிலிருந்து அதிமுகவினுடைய இன்னொரு ஃபேக்ஷனுக்கு போனாங்க, which is OPS இல்லைன்னா டிடிவி. அங்க இருந்து திமுக போறாங்க. அதிமுக இருந்து யாரும் எங்கேயுமே போகல. அப்ப இதுதான் உண்மை. இப்ப மருதழகராஜ் இருந்தாருன்னா அவரு நான் ஓபிஎஸ்க்கு ஆதரவா நிக்க போறேன்னாரு, போயிட்டாரு. இப்ப அங்க இருந்து அங்க போயிட்டாரு. அன்வர் ராஜா அப்படிதான். பி எஸ் மனோஜ் பாண்டியன் மனோஜ் பாண்டியன் பாத்தீங்க அப்படின்னா அவரு அதே மாதிரி ஓபிஎஸ்க்கு ஆதரவா போனாரு, வைத்தியலிங்கம் அவர்கள் கூட இருந்தாரு, அங்கிருந்து டிஎம்கேக்கு போயிட்டாரு. இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு குன்னம் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அவர் அழகா வீடியோ போடுறாரு. அதுதான் உண்மை. அதுதான் உண்மையான ஒரு அதிமுக தொண்டனுடைய ஒரு ஒரு நான் என்னதான் இன்னைக்கு ஓபிஎஸ் பக்கத்துல போயிட்டேன், ஆனாலும் என்னுடைய வீட்டுல இருந்து ஜெயலலிதா அவர்கள் படத்தை இறக்கிட்டு அதுல கலைஞர் படத்தை ஏத்துற அளவுக்கு நான் கெட்டு போகல, கேவலமா போகல. என் குடும்பமே எனக்கு எதிராக நிக்குது அந்த ஒரு செயலை செய்ய. இதுதான் ஒவ்வொரு அதிமுகவினுடைய வளர்ப்பு. அதிமுக அந்த பாசம் விட்டு போகாது. ஒரு ஒரு ஒரிஜினல் ஏடிஎம்கே காரனுக்கு அந்த பாசம் விட்டு போகாது. அதுதான் இன்னைக்கு அவர் போகாம இருக்காரு. வெல்லமண்டி நடராஜன் நாளைக்கு போறாருன்றாங்க. அவர் யாரு? வெளியில இருக்கிறவர். இவங்க யாருமே அதிமுக இல்லையே. அதிமுக இருந்து எவன் திமுக போறான்?
இப்ப ஓபிஎஸ் அவர்களுமே போறதற்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்களே சார், இது எந்த
இருந்துட்டு போதும் அவரே வெளியில தானே இருக்காரு. இன்னைக்கு கட்சியில அவங்க யாரும் இல்லை மேம். அவங்க நான் சொன்னல அந்த நாற்பத்தொன்னு நாற்பத்தொன்னுல இவங்க யாருமே கிடையாது. இவங்க யாருமே கிடையாது. அதுதான் உண்மை. இவங்க எல்லாரும் வெளியில இருக்கும்போது அந்த நாற்பத்தொன்னு அதிமுக சம்பாதிச்சிருக்கு. அதிமுக அந்த நாற்பத்தோரு ஓட்டுகளை நாற்பத்தொரு சதவீத ஓட்டுகளை பெற்றது வந்து அப்பதான். அப்படிங்கும் பொழுது அதைத்தான் நம்ம பார்க்கணும். இவங்க எல்லாரும் வெளியில போகணும். அங்க போனா இவங்களுக்கு என்ன ராஜமரியாதை கிடைச்சிட போகுது? இப்போ செங்கோட்டையன் அவர்கள் இதே மாதிரிதான் நான் கோவப்பட்டு இல்ல நான் வரமாட்டேன், எனக்கு அதிமுக எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னாரு. எடப்பாடி அவர்கள் அப்படியே நீங்க வெளில போயிருங்க அப்படின்னு சொல்லி வெளில அனுப்பிட்டாரு. வெளில அனுப்பிட்டு டிவி கே பக்கம் போயிட்டாரு. லிஸ்ட்ல புஸ்ஸி ஆனந்த் ஆதவர்ஜுனா கீழே அவரை வச்சிருக்காங்க. அவருக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. இப்ப இந்த ஒரு ஒன்றரை மாசமா அந்த கட்சி இருக்கானே தெரியல. அதான் உண்மை. நியாயமா பாத்தீங்கன்னா ஒன்றரை மாசமா அந்த கட்சி இருக்கானே தெரியல. இன்னைக்கு விசில் சின்னத்தை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு தான் விசில் விசில் ஓரளவுக்கு முடிச்சிருக்காங்க அந்த பசங்க. அதுதான் அந்த கட்சியோட நிலைமையா இருக்கு. செங்கோட்டையன் உண்மையிலே என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. டெய்லி வந்து ஒண்ணு சொல்லிட்டு இருக்காரு. அவர் தான் இவன் வர போறான், அவன் வர போறான், அப்படி இப்படி. அவர் சொன்ன எவனுமே இல்ல, அவர் எதிர்பார்த்திருந்த எவனுமே
இப்ப நேற்று மாற்று கட்சியில இருந்து முன்னூற்றி தொண்ணூத்தி இரண்டு பேர் வந்து நேற்று தாவைக்கால இணைந்திருக்காங்க
யாருமே அதெல்லாம் சும்மா எங்கேயாவது ரோட்ல போற பத்து பேரை கூப்பிட்டு வந்து போட்டோ எடுக்கடா அப்படின்னு செங்கோட்டையன் கூட போட்டோ எடுக்க அவங்களுக்கு வலிக்கவா போகுது. அங்க போனா டீ காஃபி கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. இந்த மாதிரி எப்படி பார்த்தாலும் ஒரு செங்கோட்டையன் என்ன சொன்னாரு, ஆதவர்ஜுனா என்ன சொன்னாரு, ஒரு இடத்துல லயலாமணியும் இவரு அந்த ஒரு ஒரு பொதுச் செயலாளரா, அதாவது கொள்கை பரப்பு பொதுச் செயலாளரா நினைக்கிறேன், ராஜ்மோகன் நினைக்கிறேன், ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவரு வரப்போறாராமே, அவரு வரப்போறாராமே, ஐயோ அவரு அவங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்களா, இவங்க ஒருத்தன் வரல. நல்ல வேளை செங்கோட்டையன் போய் சேர்ந்தார், இல்லைன்னா அது கூட இருந்திருக்காது. செங்கோட்டையன் எதிர்பார்த்து உட்காந்துருந்தவரே எவனும் வரல. ஒருத்தன் அந்த கட்சியில அந்த கட்சியை மதிச்சு ஏறக்குறைய ஆட்சியில பங்குன்னு சொல்லி விக்கிரவாண்டி மாநாட்டுல சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மூணு மாசம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கூட பார்த்தேன், ஒரு வருஷம் மூணு மாசம் ஆகுது. ஆட்சியில பங்கு, உங்களுக்கு வந்து அதிகாரத்துல பங்கு, உங்களுக்கு அமைச்சரவையில இடம் எல்லாத்தையும் சொல்லியும் கூட ஒரு கட்சி அவர் அவங்க கூட போய் கூட்டணி வச்சிருக்கான். ஒருத்தன் அவங்கள மதிச்சு உள்ள போனானா ஒருத்தன் போல. அப்புறம் என்ன கட்சி நடத்திட்டு
சார். கடைசி நேரத்துல நிலைமை எப்படி மாறுதுன்னு யாருக்குமே தெரியாது இல்லையா?
எத்தனை கடைசி நேரமா வருதுன்னு நான் எட்டு வாரத்துல
இல்ல கடைசி இதற்கு முன்பு உள்ள வரலாறுலாம் நீங்க எடுத்து பாருங்க. ஒரு வாரத்துல, அதாவது தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லாம் கூட்டணி கலைய கலைஞ்சிருக்குது இல்லையா?
ஆமா மேம், எட்டு வாரம் இருக்கு மேம். கூட்டணியை களைய வைக்கிற அளவுக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. அண்ட் what basis. இப்போ அதிமுக நாளைக்கு பாருங்க, இன்னைக்கு பியூஷ் கோயல் வந்து எல்லாரையும் சந்திக்கிறார், எல்லாருக்கும் பூங்கொத்து கொடுக்குறாரு. நாளைக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டணி அறிமுகம், ஒரு ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த போறாங்க, ஒரு பிரச்சார கூட்டத்தை ஆரம்பிக்க போறாங்க அப்படின்றதுனா அது எவ்வளவு பெரிய மேக்னிடியூட்ல அங்க நடந்துகிட்டு இருக்கு. மதுராந்த ஊரே வளைச்சு போட்ட மாதிரி அங்க ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, ரைட்டுங்களா? இதுக்கப்புறம் என்ன நடந்தா அவங்க எல்லாம் உடைவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க சொல்லுங்க. திடீர்னு தமிழ்நாடு பூரா வெளில வந்து எலெக்ஷனே இந்த வருஷம் கிடையாது அப்படின்னா தான் நடக்கும். நீங்க சொல்றதெல்லாம் ஏதாவது நடந்தா இன்னும் எட்டு வாரத்துல என்ன நடந்துற போகுது? எலெக்ஷன் எட்டு வாரத்துல இருக்கு. எவனுமே இப்ப சொல்லுங்க, நீங்க ஒண்ணும் இல்ல, ஒரு பத்து வேட்பாளர்கள், அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் பத்து பேரை சொல்லுங்கன்னு சொல்ல முடியாது. பத்து வேட்பாளர்கள் பேர்ல விடாம சொல்லுங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு வேட்பாளர் பேரை கூட தாவேக்கால சொல்ல முடியாது, ஒருத்த கூட சொல்ல முடியாது. விஜயே நிக்க போறாரு என்னன்னு தெரியல, அதான் உண்மை. எங்க நிக்க போறாரு? எங்க எட்டு இந்த பிப்ரவரி வந்துருச்சு. பிப்ரவரி வந்தா அதுல இருந்து கரெக்டா எட்டுல இருந்து ஒன்பது வாரம் இந்த பிப்ரவரி முதல் வாரத்துல தேர்தல் தேதி அறிவிச்சாங்க இவங்க. அதுக்கப்புறம் வேட்பாளர் போட்டு அதுக்கப்புறம் இன்னும் விருப்பம் வாங்கிட்டாங்களா தாவேக்கால? எவ்வளவு வேலை இருக்கு மேம் அவனுக்காக தெரியவே தெரியாது மேம். இந்த பொங்கல் நான் உங்களுக்கு சொல்றேன், அதாவது ஒரு லைவ் ஃபேக்டர் கொடுக்குறேன். பொங்கல் நான் ஊருக்கு போறேன். ஊருக்கு போனா திமுகல இருந்து ஒரு பத்து விளையாட்டு போட்டி, அண்ணா திமுகல இருந்து ஒரு பத்து விளையாட்டு போட்டி, பரிசு அள்ளி விடுறானுங்க எலெக்ஷனுக்காக அள்ளி விடுறானுங்க. துண்டை போட்டு தாவேக்கா தூரத்துல நின்று கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்களும் பண்ணணும்டா, இதெல்லாம் நீங்களும் பண்ணாதான்டா, நீங்க இருக்கிறீங்களா ஊருக்கு தெரியும். எங்க ஊர்ல எவன் கட்சியில இருக்கான், என்ன கட்சி நடத்துறான்னு ஒண்ணுமே தெரியல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் விஜய் தான் சிஎம், அண்ணன் விஜய் ஃபுல்லா கம்ப்ளீட்டா அவர் தான் சிஎம்னு இன்னைக்கு கூட வெக்கமே இல்லாம இந்த ஆதரவு சொல்லிட்டு போறான். நாங்க ஓடி ஒளிஞ்சு சரித்திரமே இல்லை. ஓடி ஒளிஞ்சது அப்புறம் ஆரம்பத்துல இருந்து அவங்க தான். இன்னும் வந்தாலும் வெளியில வந்து நாங்க ஓடி ஒளிய மாட்டோம், எங்க தலைவரை கண்டா ஊரே நடக்குது, உலகமே நடக்குது. ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண துப்பு இல்லாம இருக்கிறாங்க. வெறும் ஒரு படம் அதையே ரிலீஸ் பண்ண துப்பு இல்லாம இருந்து நீ வந்து நாளைக்கு வந்து ஒரு தமிழக தமிழகத்தை சார்ந்த ஒரு கொள்கைக்காக ஒரு கோட்பாட்டுக்காக நீ சண்டை போட்டு வாங்கி கொடுக்கணும்னு உன் மேல எப்படி ஓங்கதையே உன்னால் நடத்த முடியல. ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியல பாருங்க. தெரிய படம் தள்ளி போகுது. எதுக்கு தள்ளி போகுதுன்னா இவரு என்ன அந்த திரௌபதி டூ அப்படின்னு சொல்லி இவரு படம் வருது, யாரு மோகன்ஜி சத்திரியன் படம் வருது. அதனால ஒரு வளரும் டைரக்டர்களை க கருத்தில் கொண்டு நாங்கள் ஒரு வாரம் தள்ளி கொண்டு போறோம். அடுத்த வாரம் ஏதாவது வளரும் டைரக்டர் வந்து அவன் டேக் பண்ணி போட்டான்னா அதுக்கு முன்னாடி தள்ளி போய் இப்படி எல்லா வாரம் தான் வருவானுங்களே. அப்போ வர வாரம் இது என்ன மாதிரியான லாஜிக் இது? அதனால கம்ப்ளீட்டா லாஜிக்லெஸ்ஸா என்ன நடக்குதுன்னே தெரியாம உட்காந்துருக்கிறான ஒரு கூட்டம். இங்க யாரும் வந்து அதிமுக கூட்டணி இனிமே பிரிச்சு முடியுமா? அதுக்கான சூழலே இல்லை. திமுகவே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கு.
கண்டிப்பா. இதுல நேத்து சசிகலா அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதாவது தீய சக்தியில போய் வைத்தியலிங்கம் அவர்கள் சேர்ந்திருக்காங்க, இதற்கு எல்லாத்துக்குமே காரணம் ஒரு சிலருடைய சுயநலம் தான் அப்படின்னு. அந்த ஒரு சிலர் அப்படின்னு அவங்க யாரை குறிப்பிடுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க எடப்பாடி தான் குறிப்பிடுறாங்க மேம். எடப்பாடியார் அவர்கள் வந்து இன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஆயிட்டார். அந்த இடத்த அபகரிக்க நினைச்சது யாருன்னா, நினைச்சுக்கிட்டு இருக்கிறது யாருன்னா அம்மையார் சசிகலா அவர்கள். அவங்க அவங்களுக்கு கிடைக்கல, வெறுப்பு, வைத்தறிச்சல், அதுல ஏதாவது பேசத்தானே செய்வாங்க. ஆமா ஒத்துக்கிறோம், நீங்க தான் எடப்பாடியார் அவர்களை சிஎம்னு முன்மொழிஞ்சீங்க, உங்க காலில் தான் அவர் விழுந்தார், உங்க காலில் விழுந்தா அவர் சிஎம் ஆனார், ரைட்டுங்களா? அதுக்காக உங்க ஆளே சுத்தி சுத்தி வரணும் அவருக்கு என்ன இருக்கு? ஏங்க ஒரு தலைவன்ற ரைட்டு ஓகே, இன்னைக்கு நமக்கு தலை தலைமை பண்பு கிடைச்சிருச்சு. தலைமை பண்பு கிடைச்சதுன்னா இந்த கழகத்தை மீட்டெடுத்து பழைய மாதிரி எப்படி ஒரு பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்பொழுது எப்படி ஒரு கட்சி ஒரு கட்சியினுடைய தலைமை இருந்ததோ, இதுல என்ன மேம் நன்றி மறக்கிறது இருக்கு மேம்?
இப்ப அப்போ நன்றியை மறந்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
நான் எனக்கு நீங்க பொறுப்பு கொடுத்துட்டீங்க, நான் தான் சிஎம், அப்ப ஏன் படி தானே நீங்க கேட்கணும். நான் எப்படி இவரு அந்த நம்ம என்ன மன்மோகன் மாதிரி கை கட்டி சேர் கூட அந்த அம்மா சொன்னாதான் உட்கார்றவங்களே அப்படியே பின்னாடியே போகணுன்றீங்களா? அதுதான் மேம் அசிங்கம். நீங்க எனக்கு என்னை நம்பி எனக்கு திறமை இருக்கு, என்னிடம் அந்த என்ன ஒரு அந்த எபிலிட்டி இருக்குன்னு தான் நீங்க என்கிட்ட கொடுத்தீங்க. அப்ப நீங்க கொடுத்துட்டு தூர போகணுமா இல்லையா? நீங்க கொடுத்துட்டு நான் சொல்றதான் நீங்க கேட்கணும், ஏன் கேட்கணும்? அப்புறம் எதுக்கு எனக்கு கொடுக்க, வேற யார்ட்டே கொடுத்துட்டு போ. என்னை செலக்ட் பண்றது நீங்க, நான் தலைவர், இப்ப நான் சிஎம், நான் தான் அதிமுக பொதுச் செயலாளர், நீங்க தான் முன்மொழிகிறீங்க. அதாவது பொதுச் செயலாளர் இல்ல, அதிமுகவினுடைய சிஎம் கேண்டிடேட் நீங்க தான் முன்மொழிகிறீங்க. அப்ப முடியும் போது நான் சொல்றதை கேட்டு போங்க, அவ்வளவுதான். இல்லைன்னா என்னை விட்டுருங்க, அவ்வளவு அவ்வளவுதான். எடப்பாடி ரொம்ப தெளிவா இருக்காரு. அதை விட்டுட்டு ஐயோ அவரை நீங்க மதிக்க, இப்போ ஓபிஎஸ் அவர்கள் இப்படிதான் ஜெயலலிதா அவர்கள் வந்து ரெண்டு முறை இதுக்கு போகும் பொழுது சிறை செல்லும் பொழுது இவ இவரை வந்து சிஎம் ஆகிட்டு போனாங்க. இவர் பொம்மை முதலமைச்சர்னு எல்லாரும் பேசினாங்க. அந்த மாதிரி இவரு இருக்கணும்னு இவருக்கு நினைக்கல, இவருக்கு தோணலை. ஏன்னா இவர் வந்து self born self made leader ma'am இவரு. அதனால வந்து எவனுக்கும் நம்ம அடிமையா கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நினைக்கவே மாட்டார் எடப்பாடி. அப்படி நினைக்கக்கூடிய ஆளே இல்லை. அவர் தான் சொல்றாரு, நீ என் கட்சியை அவமானப்படுத்தி என் சின்னத்தை கேவலப்படுத்தி சின்னத்துக்காக சின்னத்தை முடக்கணும்னு சண்டை போட்டவன அவர் எப்படி வச்சு பார்ப்பாரு? அந்த கட்சியினுடைய ஒரு தொண்டன், ஒரு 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 சாமானிய தொண்டனா வளர்ந்து நீ தலைவரா வந்திருக்கிறவரு எப்படி அவரால் ஏத்துக்க முடியும்? சின்னத்தை முடக்கணும்னு நினைக்கிறியே, ரெட்டலையோட மதிப்பு என்ன, ரெட்டலையோட தாக்கம் எவ்வளவு இருந்திருக்கு, எத்தனை ஆண்டுகள், ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆண்ட கட்சி, அதற்கு காரணம் இரட்டலை. அந்த சின்னத்தை முடக்கணும்னு நினைக்கிறேன்னா உன்னை வச்சு பார்ப்பனா, அவ்வளவுதான். உனக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. இன்னைக்கும் வந்து என்டிஏ கூட்டணியில் டிடிவி அவர்கள் வந்து இணைந்தது வந்து, அதாவது அண்ணாமலையோட முயற்சியில வந்து இணைந்தோம்னு சொல்லி டிடிவி சொல்றார். இவர் முயற்சியே எடுக்கல, நீ வா வரன்னா வா, அவ்வளவுதான், உன்னை சேர்த்துக்கிறேன் கூட்டணியில, முடிஞ்சு போச்சு. தலைமை நான் தான், சிஎம் கேண்டிடேட் நான் தான், அதுதான் எடப்பாடி அவர்கள். அந்த அதனால அப்படி இருக்கும் பொழுது அந்த அம்மா ஏதாவது ஒரு வைத்தறிச்சல் எதையாவது போடத்தானே செய்யும். என்ன பண்ண முடியும்? அன்னைக்கே என்ன சொல்ல, திமுகவுக்கு நான் இருக்கிறன்றதே தெரியாம போயிருச்சு அப்படிங்குது. ஆமா நீ அங்கதான் இருக்கீங்க, என்ன பண்ண முடியும்? இதே மாதிரிதான் தீபா அம்மான்னு இன்னைக்கு போயஸ் கார்டனே அவங்க தான் கண்ட்ரோல் எடுத்து வச்சிருக்காங்க. தீபான்னு சொல்லி இப்படிதான் வந்தாங்க. மொத்தம் அண்ணா திமுகவும் தீபா பின்னால போறதுக்கு இருந்தது, இருந்ததா இல்லையா? இப்ப என்னாச்சு, அவங்க என்ன இருக்காங்க? ஒண்ணுமே இல்லை. இப்ப பார்த்தா யூடியூப் சேனல்ஸ்க்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட என்னைய மாதிரி உட்காந்து பேட்டி கொடுத்து அங்கங்க பேட்டி கொடுத்து சுத்திட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. அந்த மாதிரி நாளைக்கு சசிகலாவும் இன்னும் ஒரு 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 எலெக்ஷனுக்கு இந்த மாதிரி கூப்பிட்டாங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஜேர்னலிஸ்ட் பண்ணிப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்க எங்க போய் நிக்க போறீங்க? அம்மாவுக்கு வயசாயிரும், அவ்வளவுதான்.
கண்டிப்பா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க சொல்ற மாதிரி நாற்பத்தி ஒரு சதவீதம் வாக்கு வந்து அதிமுகவுடைய கூட்டணிக்கு உறுதியா இருக்குதான்னு தேர்தலுக்கு பின்பு தான் பார்க்க முடியும். அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.